அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் பதினோரு மணிக்கு மேலே நமக்கு பௌர்ணமி என்பது ஆரம்பம் ஆகுது. அதனால் இந்த பரிகாரத்தை நாளைய தினம் இரவு நேரத்தில் செய்யுங்க. நாளைய தினம் முடியாதவர்கள் நாளைய மறுநாள் வந்து புதன்கிழமையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பல சிறப்புகள் உண்டு. காலையில் வந்து சதுர்தசி இருப்பதினால நாளைய தினம்தான் அனந்த பத்மநாப சதுர்தசி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதிசேஷன் மேலே பெருமாள் வந்து படுத்து கொண்டிருப்பார். அவர்தான் அனந்த பத்மநாப சுரூபம். அந்த விரதம் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு பௌர்ணமியும் பதினோரு மணிக்கு மேலே நமக்கு ஆரம்பமாகுது. புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாளும் நாளைய தினம்தான். சூரிய சங்கரமணம் அப்படின்னு சொல்லுவோம், அதுவும் நாளைய தினம்தான். இத்தனை சிறப்புகள் இருப்பதினால நாளைய தினம் நாம் செய்கின்ற எந்த பூஜையாக இருந்தாலும் அது நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வேண்டுதல் இருந்தது அப்படின்னா நாளைய தினம் நீங்கள் அதை நிறைவேற்றி கொள்ளலாம். அதாவது ஸ்நான தான ஜப ஹோமங்கள் செய்வதற்கு ஒரு அற்புதமான நாள் நாளைய தினம். நாளைய தினம் சத்தியநாராயணர் பூஜையும் நாம் வந்து செய்யலாம். இதெல்லாம் வந்து நம்முடைய தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விதி பிரகாரமான விஷயங்களும் மற்றும் பூஜைகளும் கூட. இதை செய்யும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த மாதிரியான பூஜைகளெல்லாம் நாம் செய்யும்போது அதற்கு சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளும். ஆனாலும் நாம் செய்யும்போது நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும். எப்பொழுதுமே தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே நாம் செய்கின்ற பரிகாரங்கள் நமக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைய தினம் வந்து வெற்றிலை பரிகாரத்தை வந்து நாம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நல்ல பலனை தரும். இந்த வெற்றிலை பரிகாரம் நாம் எப்போ ஆரம்பித்தோம் அப்படின்னா பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்று வரும்போது நாம் ஆரம்பம் செய்தோம். அந்த நாள்தான் இதை ஆரம்பம் செய்வதற்கு ஒரு உகந்த நாள். நாங்கள் இன்னும் இதை ஆரம்பம் செய்யலை அப்படின்னா நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்த பௌர்ணமி இதுவும் ரொம்பவே சிறப்பானது. நீங்கள் வந்து நாளைய தினம் ஆரம்பம் செய்யலாம். ஒரு வெற்றிலையை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையில் வந்து ஒரு சொஸ்திக்கை வந்து போடணும். அது எப்படி போடணும் அப்படின்னா ஒரு தட்டில் கொஞ்சமாக குங்குமம் வந்து போடுங்க. குங்குமப்பூ இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. அப்போது அந்த குங்குமத்தை போட்டு பன்னீர் இருந்தால் ஒன்று இரண்டு சொட்டுகள் விடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெறும் சுத்தமான ஜலம் அதில் வந்து ஒன்று இரண்டு சொட்டுகள் விட்டு நல்லா குழச்சிட்டு அந்த வெற்றிலையில் சொஸ்திக்கை வந்து நீங்கள் போடுங்க. அப்படி சொஸ்திக் போடும்போது இரண்டு வகையான சொஸ்திக் உள்ளது.
வீடியோவில் எந்த மாதிரியான ஸ்வஸ்திக் வருதோ அதை மட்டும்தான் போடணும். இது வந்து சுபமான ஒரு ஸ்வஸ்திக். அதனால் இதை வந்து மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் எப்படி இருக்கோ அதை மட்டுமே நீங்கள் போடுங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக நாம் ஸ்வஸ்திக்கை போடக்கூடாது. அந்த ஒரு சின்னம் தான் நமக்கு பாசிட்டிவான ஒரு அலைவரிசையை வந்து பௌர்ணமி நிலவிலிருந்து நமக்கு வாங்கி கொடுக்கும். அதனால் அதை போடுவது மிகவும் முக்கியமானது. சரியான விதத்தில் அதை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு தட்டில் வந்து வச்சுட்டு இதை கொண்டு போய் மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சு, மகாலட்சுமி தாயாருக்கு பௌர்ணமியில் மாலை நேரத்தில் லக்ஷ்மி பூஜை செய்வது உண்டு. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த விதத்தில் மகாலட்சுமி பூஜை தெரியுமோ அந்த மாதிரி பூஜையை வந்து செஞ்சிடுங்க. செஞ்சுட்டு அந்த பூஜை செய்கின்ற நேரம் வரை இந்த தட்டு தாயார்கிட்டேயே இருக்கட்டும். அதற்கு பிறகு சந்தனம் வாசனை வருகின்ற அகர்வத்தி ஒரு மூன்று நான்கு ஐந்து ஏற்றி வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சு, அந்த நெய் தீபம் தாமரை தண்டு திரியால் செய்யப்பட்ட நெய் தீபமாக இருந்தால் ரொம்பவே சிறந்தது. ஏற்றிட்டு ஒரு தட்டில் இதை அப்படியே பக்கத்தில் வச்சுடுங்க. அதற்கு பிறகு வந்து தூப தீப ஹாரதி நைவேத்தியம், பால் வந்து ஒரு கிளாஸ் இருந்தால் போதும். அதை வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த நைவேத்தியம் பால் நைவேத்தியம் வச்சிங்களே அதை எடுத்துக்கோங்க. ஒரு தீபத்தை ஏற்றி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து இந்த வெற்றிலை பரிகாரத்தை எடுத்துக்கோங்க. நிலவு எங்கே தெரியுதோ அந்த இடத்துல இது எல்லாத்தையும் வச்சு நிலவுக்கும் ஒரு கற்பூர ஹாரத்தியை காமிச்சிட்டு நிலவிடம் நல்ல நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து அப்படியே வெளியில் வச்சுட்டு வந்துடுங்க. மறுநாள் காலை குடித்து முடித்து எடுத்துகிட்டு வந்து பீரோவில் வைங்க. இதன் மூலமாக ஒரு மாதம் முழுவதும் செல்வ வளம் என்பது நிச்சயமாக.